அச்சன்கோவில் அரசன் என்போம், ஆரியங்காவு ஐயன் என்போம், குளத்துப்புழை பாலன் என்போம், எரிமேலி ஸ்ரீதர்ம சாஸ்தாவென்போம், சொரிமுத்து ஐயனார் அப்பன் என்போம், ஜோதிச ரூபன் என்போம், மகர்ஷி மர்தன் என்போம், மணிகண்ட சுவாமி என்போம், சுகுண விலாசன் என்போம், சுந்தர ரூபன் என்போம். ஜாதி மத பேதமில்லா கடவுளாம், சத்திய வடிவான தெய்வமாம், ஆபத்தில் காப்பவனாம், அன்னதான பிரபுவாம், உலகத்தின் ஒப்பற்ற தெய்வமாம். சோதனைகள் செய்வானாம், ஆனா கைவிட மாட்டானாம். அப்படிப்பட்ட சாமி ரொம்ப சிறுசையா, ஆனா சக்தி ரொம்ப பெருசையா.
வில்லாளி வீரனையா வீரமணி கண்டனையா சாமியே திண்டகத்தோ ஐயப்பா.
சுவாமி.